பரீட்சையை நடத்தாது சுகாதார சேவையில் ஆட்சேர்ப்பை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி சுகாதார அமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பல்கலைக்கழக மாணவ படையணியின் ஒருங்கிணைப்பாளர் மதுசான் சந்திரஜித் உள்ளிட்ட 27 மாணவ செயல்பாட்டாளர்கள் போலீசாரால் இன்று முற்பகல் கைது செய்யப்பட்டனர். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் சத்தியாகிரக போராட்டத்தை நடாத்துவதற்கு தடையுத்தரவு நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த ஆர்ப்பாட்டத்தை கலைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். அதன்போது கலகம் ஏற்படும் வகையில் செயற்பட்ட 27 மாணவ செயல்பாட்டாளர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் நீதிமன்ற வைத்திய அதிகாரிகள் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். ஆர்ப்பாட்டத்தினால் மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வைத்தியசாலை வளாகம், சுகாதார அமைச்சு உள்ளிட்ட அதனை அண்மித்த பகுதிகளில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்களின் கோரிக்கை தொடர்பில் சுகாதார அமைச்சின் செயலாளரோடு பேச்சுவார்த்தை நடத்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் 8 பேருக்கு அனுமதி வழங்கப்பட்ட போதும் பேச்சுவார்த்தை வெற்றியளிக்கவில்லை என குறிப்பிட்டு வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் அவர்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ந்தும் ஈடுபட்டனர். 4 வருடங்களாக தொடர்ச்சியாக சுகாதார பட்டதாரிகள் இந்நாட்டு சுகாதார சேவையில் இணைக்கப்படாத நிலையில் தற்போதைய அரசாங்கம் அவர்களை சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளது. அதற்குரிய போட்டி பரீட்சையை நடத்தாமல் சகல சுகாதார பட்டதாரிகளையும் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ள அழுத்தம் வழங்கியே ஆர்ப்பாட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது.